ஹாய், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தாங்க இந்த வீடியோ எடுத்துட்ருக்கேன். எதுக்கு இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்னா, நான் இப்போ நாற்று நடவு நட்டு என்னுடைய வயல் வந்துட்டு 30 நாள் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. இந்த 30 நாளில் எனக்கு ஆன செல்லு நாற்று விட்டதுலேருந்து ஓட்டுனதுலேருந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு 1,00,000 ரூபா கிட்ட செலவாயிடுச்சு. 2.5 ஏக்கர் தான் பயிர் நட்டிருக்கோம். 2.5 ஏக்கருக்கு இவ்வளோ ஆகுமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அணை கழிச்சோம், வண்டி விட்டு ஓட்டுச்சு, பயிர் நட்ட செலவு, களை பறித்த செலவுங்கிற எல்லா செலவும் டோட்டலாக கூட்டி பார்த்தா 1,00,000 ரூபா ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஐயோ என்னடா இவ்வளோ செலவாயிருக்கு, பேசாட்டி அவங்க சொன்ன மாதிரி நம்ம வந்துட்டு மரப்பயிரே இட்டிருக்கலாமோங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நெல்லுக்கும் வந்துட்டு 2 மருந்து அடிச்சிட்டேன், சரியாகவே நெல் இல்லை. ஒரு ஏக்கருக்கிட்ட வந்துட்டு பொறிஞ்சாப்புல போயிடுச்சு. சரி மருந்தடிச்சா தெளிஞ்சிருன்னு பார்த்தா இன்னுமே தெளியல. மருந்தடிச்சு இப்படி 10 நாள் ஆயிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியல, அப்படியே இருக்குது. மனசு வேற கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு. எல்லாம் கேட்டால் அந்த மழை பெஞ்சதான் ஒத்துக்கலைங்கிறாங்க. குரங்குக்கு கண்டிப்பாக சொல்கிறேங்க, குரங்குக்கு பயந்துட்டு தான் வந்துட்டு நிறைய பேர் பயிர் மாற்றுறோம். எங்கள் ஊர் சைடு மோஸ்ட்லி கரும்பு தான் போடுவோம், அதுதான் வேலையும் அதிகமாக இருக்காது, பணமும் வருஷம் வருஷம் கொஞ்சம் காசு பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குரங்குக்கு பயந்துட்டு தான் நெல்லுக்கு போனோம். கரும்புலாம் வைக்க மாட்டேங்குது, கரும்புக்குமே நோய் வேற விழுந்துருதுன்னு சொல்லிட்டு. நெல்லுக்கு வந்து அதுக்கு மேலே ஐயோ இம்மா செலவு பண்ணிட்டோமேங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதை எடுத்துருவானா என்னன்னு தெரியல. அதாவது என்ன விளையும் பயிர் முளையிலே தெரியும்பாங்க. நான் நடவு நட்ட நெல்லை போய் பார்க்கும் போதெல்லாம் ஒரே மனசு கஷ்டமாக இருக்குது. பார்ப்போங்க எப்படி வரும்னு, போட்ட காசை எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. இன்னைக்கு உரமும் போட்டு வந்தாச்சு. போட்டுட்டு இங்கே மாடு மேய்க்கலான்ட்டு இந்த வயலுக்கு வந்தால் இங்கே ஒரே குரங்கழும்பு. இளநியெல்லாம் பிச்சு போட்டு வாழை மரத்தெல்லாம் ஒன்று விடாமல் கிழிச்சி தள்ளி விட்டு வச்சுருந்தாங்க. ஒரு 2-3 இளநீ பிச்சு போட்டு அவங்களால உரிக்க முடியலாட்டுக்கு அப்படியே போட்டுட்டு ஓடிட்டாங்க. என்ன செய்யறதுனே தெரியல. அந்த குரங்காலே பாதி விவசாயம் அழிஞ்சிட்டு இன்னும் எவ்வளோ அழிய போகுதுன்னு தெரியல. எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்கள், யாராவது விவசாயம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பயிர் நட எவ்வளோ செலவாகும்? அதாவது வரப்பு கழிக்கிறதுலேருந்து ஓட்டுறதுலேருந்து பயிர் நட்டு நம்மளுக்கு வர்றதுக்கு எவ்வளோ செலவாகும்? ஏன்னா இங்கே நிறைய பேர் என்னை ஏமாத்துற மாதிரியே ஃபீல் ஆகுது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள்.